Law of attraction. உங்களோட தாட்ஸ் எவ்வளோ பவர்ஃபுல்னு நீங்க என்னைக்காவது ஆச்சரியப்பட்டிருக்கீங்களா? உங்களோட பிரைவேட் எக்ஸ்பீரியன்சஸ் டிசைட் பண்றதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குன்னு ரியலைஸ் பண்ணியிருக்கீங்களா? நம்ம ரியாலிட்டியை உருவாக்குறதுல முக்கியமானது நம்மளுடைய தாட்ஸ் தான். இந்த கான்செப்டை law of attraction சொல்றாங்க. இந்த ஒரு கான்செப்ட் சொன்னதுக்காக உலகத்துல இருக்கிற நிறைய பேர் ஆப்ரஹாமுக்கு thanks சொல்லணும். ஆனா இப்ப நீங்க ஆப்ரஹாம் யாருன்னு கேட்கலாம். எஸ்தர் அப்புறம் ஜெரி ஹிக்ஸ், இந்த ரெண்டு எழுத்தாளர்களை பொறுத்தவரை ஆப்ரஹாம் அப்படின்ற ஒருத்தர் ஒரு தனி மனுஷன் கிடையாது. எஸ்தர் மூலமா கம்யூனிகேட் பண்ற நிறைய உயிரில்லாத விஷயங்கள் சேர்ந்ததுதான். இதை கேட்டதும் நீங்க உங்க புருவத்தை தூக்கி ஆச்சரியப்படலாம். இந்த எழுத்தாளரை பொறுத்தவரை உங்களை ஒரு அமானுஷ்ய சக்தியை பற்றியோ இல்ல பாராநார்மல் விஷயங்களை பற்றியோ சொல்றது கிடையாது. ஒரு நார்மலான மனுஷனோட மைண்ட பத்தின யதார்த்தமான விஷயத்த சொல்றது. லா ஆஃப் அட்ராக்ஷன்ல ஆப்ரஹாம் சொல்ற மாதிரி அது ஒரு சிம்பிள் பிரின்சிபல் அடிப்படையில தான் அமைஞ்சிருக்கு. Like attracts like. நல்ல விஷயங்கள் நல்ல விஷயங்களை தான் இருக்கும்னு சொல்லுவாங்க. உங்களோட தாட்ஸ் மற்றும் ஃபீலிங்ஸ இந்த உலகத்துக்கு அனுப்புறது மூலமா அது ஒரு வகையான அனுபவத்தை உங்களுக்கு திருப்பி தர மாதிரி கற்பனை செஞ்சு பாருங்க. உதாரணமா ஒரு ரேடியோ ஸ்டேஷன்ல நீங்க ஃப்ரீக்வன்சியை அட்ஜஸ்ட் பண்ணி கேட்பீங்க தானே? இது மாதிரி இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா அந்த ஸ்டேஷனை நீங்களே கண்ட்ரோல் பண்ணலாம். இதை இன்னும் வேற மாதிரி சொல்லணும்னா உங்களோட அனுபவத்தை பாதிக்கிற தாட்ஸ், எமோஷன்ஸ நீங்களே முடிவு பண்ணலாம். இது எப்படின்னா உங்க வாழ்க்கைக்கான ஸ்டீரிங்க நீங்களே வச்சிருக்கிற மாதிரி. நீங்க அனுப்புற சிக்னல் மூலமா உங்களோட பாதைய நீங்க முடிவு செய்யலாம். நீங்க இந்த பாதைய ஆப்ரஹாம் எக்ஸ்பீரியன்ஸ் என்று சொல்லலாம். ஆனா நீங்க அதை அப்படி சொல்ல விரும்பலனா பாசிட்டிவான யோசனைக்கு உங்க மைண்ட் கொண்டு போற விஷயமா எடுத்துக்கலாம். உங்களோட வாழ்க்கைய சிறப்பா அமைக்க முடிவு செஞ்சிட்டீங்களா? அப்படின்னா வாங்க. Law of attraction episode one. உங்களோட வாழ்க்கையை அழகான மனசு மூலமா மாத்துங்க. உங்களோட மைண்ட நீங்க என்னைக்காவது மேக்னெட் மாதிரி நினைச்சிருக்கீங்களா? இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன்ல உங்களோட தாட்ஸுக்கு மேக்னெட்டிக் பவர்ஸ் இருக்கிறதா சொல்றாங்க. அது மூலமா அதுக்கு தேவையான அனுபவத்தை ஃப்ரீக்வன்சிக்கு தகுந்த மாதிரி அமைச்சுக்குது. இதை இப்படி யோசிச்சு பாருங்களேன். வெயிலோ புயலோ உங்க தாட்ஸ் இந்த யூனிவர்ஸ்க்கு ஒரு பிரத்யேகமான சிக்னலை அனுப்புது. அந்த சிக்னல் மூலமா உங்களுக்கு சில அனுபவம் கிடைக்குது. உங்களோட தாட்ஸ் பாசிட்டிவா இருக்கும்போது நீங்க குட் வைப்ஸ் ஒன்லி அப்படின்ற சிக்னலை அனுப்புவீங்க. அதுக்கான பலன் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறத நீங்க கவனிப்பீங்க. ஆனா இதுவே உங்களோட தாட்ஸ் நெகட்டிவா இருந்ததுன்னா நீங்க புயலை கொண்டு வர மாதிரியான விஷயத்த உங்க வாழ்க்கையில நடக்கிறத நீங்க பார்க்கலாம். இந்த எழுத்தாளர்கள் சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த முன்வைக்கிறாங்க. நீங்க இந்த உலகத்துல இருக்கிற ஒரு உயிருள்ள மனுஷனா மட்டும்தான் நீங்க உங்களை பாக்குறீங்க. உங்க கண்ணுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் இங்க இருக்கு.
நீங்க ஒரு உயிருள்ள மனுஷன் அப்படின்றத தாண்டி நீங்க ஒரு சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி, அதாவது உங்களுக்குள்ள இருக்கிற விஷயங்களை சோல் அப்படின்னும் சொல்லலாம். நீங்க இதுக்கு என்ன பேரு வச்சுக்கிட்டாலும் இந்த உயிர் இல்லாத எனர்ஜி தான் உங்களோட வாழ்க்கை மொத்தத்தையும் முடிவு செய்யுது. அதுக்கான திசை காட்டிய நீங்க யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு உள்ள இருக்கிற எனர்ஜி உங்களோட தாட்ஸை முடிவு செய்யறதுல என்ன இருக்கு? நீங்க இந்த யூனிவர்ஸ்க்கு அனுப்புற சிக்னல்ல முக்கியமானது உங்களுக்குள்ள இருக்கிற எனர்ஜி தான். லைக் அட்ராக்ட்ஸ் லைக் அப்படின்ற பிரின்சிபல்ல சொல்ற மாதிரி இந்த தாட்ஸ் தான் மேக்னெட் மாதிரி உங்களுக்கு நடக்கிற அனுபவத்தை உங்க தாட்ஸுக்கு தகுந்த ஃப்ரீக்வன்சில அமைச்சு தருது. இந்த மொத்த விஷயத்திலையும் நடக்கிற அமேசிங்கான விஷயம் என்னன்னா, இந்த மொத்த விஷயத்துக்கான மேக்னெட்டிக் பவர் உங்ககிட்ட தான் இருக்கு. உங்களோட தாட்ஸ் மற்றும் அனுபவத்தை வழி நடத்துற ஆர்கெஸ்ட்ராவோட மாஸ்டர் நீங்க தான். உங்களுக்கு உள்ள இருக்கிற விஷயம் உங்களை உற்சாகப்படுத்தி உங்களை இன்னும் நல்ல விஷயத்தை செய்யற மாதிரி உங்களை தயார் செய்யும். உங்களோட தாட்ஸ் மூலமா உங்களுக்கு கிடைக்கிற விஷயத்த நீங்க சரியான முறையில கொண்டு வரணும்னா அதுக்கு நீங்க உங்க மைண்ட ஃபர்ஸ்ட் ட்ரெயின் பண்ணணும். உங்களோட தாட்ஸை நீங்க கவனிக்கிறது மூலமா நீங்க அதை எப்படி பாசிட்டிவா கொண்டு போறதுன்றத பத்தி முடிவு செய்யலாம். உங்க டெய்லி லைஃப்ல நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களை கொண்டாட பழகுங்க. உங்களுக்கு நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நன்றியோட பாருங்க. உங்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்பையும் நல்ல எண்ணத்தோட எடுத்து பழகுங்க. இப்படி செய்யறது மூலமா நீங்க உங்களோட மனசை தயார் செய்யறீங்க. உங்களை இன்னும் பவர்ஃபுல்லாவும் அட்ராக்டிவாவும் மாத்துங்க. நீங்க நிறைய நல்ல விஷயத்துல கவனம் செலுத்துவது மூலமா வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயத்த நீங்க கொண்டு வர முடியும்ன்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அது உங்க வேலையில நீங்க எதிர்பார்க்கிற வெற்றியா இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற சந்தோஷமா இருக்கலாம், நீங்க புதுசா யோசிக்கிற விஷயங்களா இருக்கலாம், உங்களோட பொழுதுபோக்கா இருக்கலாம். இப்படி எதுவா இருந்தாலும் உங்களோட தாட்ஸ் தான் உங்களோட ஆசையை நிறைவேற்றுவதற்கு உதவியா இருக்கும். நீங்க நல்ல விஷயத்தை யோசிக்கும் போது அது உங்களை எந்த இடத்துக்கு எடுத்துட்டு போகுதுன்னு பாருங்க. Law of Attraction Episode two. நீங்க சரியான வழியில் போறதுக்கான GPS தான் இந்த எமோஷன்ஸ். உங்களோட தாட்ஸ் மூலமா தான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு உங்க வாழ்க்கையில நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்ப லா ஆஃப் அட்ராக்ஷன்ல முக்கியமான ஃபீலிங்ஸ் பத்தி பார்க்கலாம். உங்களுக்கு உள்ள இருக்கிற GPS தான் எமோஷன்ஸ் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. உங்களோட ஆசைப்படிதான் உங்களோட தாட்ஸ் இருக்குதான்னு காட்டுறது GPS. சந்தோஷம், நிம்மதி, உற்சாகம் போன்ற பாசிட்டிவ் எமோஷன்ஸ் எல்லாமே நீங்க சரியான வழியில போயிட்டு இருக்கீங்க என்பதை காட்டுது. அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ் எமோஷன்ஸ் நீங்க ஏதோ ஒன்ன மாத்திக்கணும் அப்படின்றத சொல்லுது. இந்த இடத்துல எழுத்தாளர் உங்களுக்கு தேவையான ஒரு ஆலோசனையை சொல்றாரு. அது என்னன்னா, நீங்க உங்களோட டெய்லி லைஃப ஒரு ஷாப்பிங் பேக் மாதிரி கற்பனை செஞ்சுக்கோங்க. அதுல ஒரு பாக்கெட் ஃபுல்லா எமோஷன்ஸ், எனர்ஜிஸ் இருக்கு. அது மூலமா நீங்க பாசிட்டிவான எக்ஸ்பீரியன்ஸ அதுக்கு பதிலா மாத்திக்கலாம். எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமையும்னு சொல்ல முடியாது.
ஆனா உங்களோட கோல் என்னவா இருக்கணும்னு முடிவு செய்யலாம். நீங்க இந்த அறிவுரைய உங்களோட அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தணும்னா உங்களோட எமோஷன்ஸை நீங்க கண்ட்ரோல் பண்ணணும். இதை வெறும் ஃபீலிங்ஸா மட்டும் எடுத்துக்காம இது உங்களோட பாதைக்கான வழிகாட்டியா நீங்க எடுத்துக்கணும். அப்படின்னாலும் சில டைம்ல உங்களுக்கு சில விஷயங்கள் சரியா போகாத மாதிரி தெரியும் போது அதுக்கு தகுந்த மாதிரியான தாட்ஸ் நீங்க சரி பண்ணணும். அதனால உங்களோட எமோஷன்ஸ் வெறும் ஃபீலிங்ஸ் கிடையாதுன்றத நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அது உங்களோட ஆசையை நோக்கி எடுத்துட்டு போற ஒரு வழிகாட்டி. நீங்க உங்களோட எமோஷனலான விஷயங்களை சரி செய்வது மூலமா, தகுந்த மாதிரி தாட்ஸ சரிப்படுத்துகிறது மூலமா உங்களை நீங்க சரியான வழியில எடுத்துட்டு போக முடியும். நம்ம நம்மளோட வழிகாட்டுதல் முறையை சரிப்படுத்துறது மூலமா இப்போ ஒரு புது விஷயத்தை பத்தி கத்துக்க போறோம். Law of Attraction episode three. யூனிவர்ஸ்ல இருந்து கிடைக்கிற சப்போர்ட்டை நீங்க அக்செப்ட் பண்ண கத்துக்கோங்க. நீங்க உங்க பாசிட்டிவ் மைண்ட் செட் மூலமா தயார் செஞ்சு வச்சிருக்கிற விஷயங்களை இந்த யூனிவர்ஸ் உங்களுக்காக அனுப்பும் போது அதை ஏற்றுக்கிற மனநிலையில இருக்கணும். இதுதான் அனுமதிக்கிற கலைன்னு சொல்லுவாங்க. இதை இப்படி யோசிச்சு பாருங்க. நீங்க உங்களோட தாட்ஸுக்கும் ஒரு பாசிட்டிவான ஃப்ரீக்வன்சியை கொடுத்துட்டீங்க. அதுக்கு தகுந்த எமோஷனல் GPS செட் பண்ணிட்டீங்க. நீங்க இப்போ உங்களுக்கு தேவையான பெரிய விஷயங்களை ஈர்க்கிறதுக்கான வாய்ப்புல இருக்கீங்க. இப்போ என்ன சில முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க இந்த விஷயம் எல்லாம் உங்க வாழ்க்கையில தடை இல்லாம நடக்கிறதுக்கு நீங்க சில விஷயங்களை அனுமதிக்கணும். கேட்கும் போது அனுமதிக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனா அது அப்படி கிடையாது. அது நீங்க ஆசைப்படுற விஷயத்த நீங்க அடையறதுக்கான ஃப்ரீக்வன்சியை செட் பண்ற மாதிரி. ரேடியோ ஸ்டேஷன்ல நீங்க அதை தொடர்பு கொள்ள முயற்சிக்கும் போது நீங்க ரெண்டு பேரும் ஒரே ஃப்ரீக்வன்சியில இருந்தாதான் உங்களால அந்த பாட்டை கேட்க முடியும். இதே மாதிரி தான் உங்களோட ஆசையை நீங்க அட்ராக்ட் பண்றதும். நீங்க ஒரு தடவை அது நடக்கணும்னு முடிவு செஞ்சுட்டீங்க அப்படின்னா அது நடக்கும்னு நம்புங்க. ஆனா அதை எப்படி நம்புவீங்க? முதல்ல நீங்க உங்க மண்டையில ஓடுற சந்தேகத்தை எடுக்கணும். உங்க மைண்ட் ஒரு ரேடியோ ஸ்டேஷன் வச்சுக்கிட்டா அந்த ஃப்ரீக்வன்சியை பாதிக்கக்கூடிய விஷயமா உங்களோட சந்தேகம் இருக்கும். இதுக்கு பதிலா இந்த யூனிவர்ஸ் உங்களோட ஆசை நிறைவேற்றுறதுக்கான வேலையில இருக்குன்னு நீங்க நம்பணும். இப்படி உங்க பாதையில எப்பெல்லாம் சந்தேகம் வருதோ அப்பெல்லாம் நீங்க எந்தவித சந்தேகமும் இல்லாம முழுசா நம்பணும். இரண்டாவதா, உங்களுக்கு தேவையான முக்கியமான விஷயத்துக்கு நீங்க இடம் கொடுக்கணும். இது நீங்க செய்யற சின்ன சின்ன வேலைகளா கூட இருக்கலாம், உங்களோட புது காலை பழக்கமா இருக்கலாம், இல்ல நீங்க ஒரு வீட்டுக்கு சொந்தக்காரர் ஆகணும் அப்படின்ற மாதிரியான பெரிய ஆசையா கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் அதை சுத்தி நடக்கிற நெகட்டிவான தாட்ஸ் என்னன்னு கவனிங்க. உங்க வாழ்க்கையில இப்படியான தாட்ஸ் மட்டுமே முழுசாக நிறைஞ்சிருந்ததுன்னா உங்களுக்கு நடக்கிற பாசிட்டிவான அனுபவத்தை அதை கண்டிப்பா பாதிக்கும்.
அதனால நீங்க உங்ககிட்ட இருக்கிற பழைய நம்பிக்கையை கிளியர் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய புது விஷயத்தை உங்களால அனுபவிக்க முடியும். இந்த ஆசைகளை நீங்க ரொம்ப ஆழமா நம்பணும். இந்த விஷயத்தை நீங்க இன்னும் எளிதா செய்யணும்னா உங்களோட நாளை உங்களோட ஆசைக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்னதா பிரிச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாள் காலையிலயும் நீங்க எந்திரிக்கும் போது ஒரு புது விஷயத்தை நீங்க அனுமதிக்கணும்னு பயிற்சி செஞ்சுக்கோங்க. நீங்க இது மாதிரி ஃபாஸ்டர் மைண்ட் செட்டுக்கு உங்களை பழக்கும் போது உங்களுக்கு தேவையான விஷயங்களுக்கான இடம் கிடைக்கும். இப்படி உங்களுக்கு தேவையான விஷயங்களுக்கான இடம் கிடைக்கும் போது உங்களுடைய ஆசையை நிச்சயமா நீங்க அடையலாம். உங்களோட ஆசைகளுக்கான சரியான விவரம் உங்ககிட்ட இருக்கா? இருந்ததுன்னா சிறப்பு. ஏன்னா நம்ம அடுத்து வரப்போற எபிசோட்ல அதை பத்தி தான் பார்க்க போறோம். Law of Attraction episode four. உங்களோட ஆசைகளை அடையறதுக்கு முன்னாடி அதை சரியான விதத்துல கற்பனை செய்யுங்க. நீங்க ஆசைப்பட்ட விஷயத்தை பத்தி அந்த நாள் ஃபுல்லா யோசிச்சு கற்பனை பண்ணி அது அந்த நாளோட முடிவுல உங்களுக்கு எதிர்பாராம கிடைக்கிறத அனுபவிச்சிருக்கீங்களா? நீங்க முழு நேரமும் நீங்க ஆசைப்பட்ட விஷயத்தை கற்பனை செய்து கொண்டே இருப்பீங்க. அதை நீங்க உணர்ந்து இருக்க கூட மாட்டீங்க. இதை சாதாரணமா சொல்லணும்னா உங்களோட ஆசைகளுக்கான கற்பனைய நீங்க உங்க மனசுல உருவாக்கிக்கிட்டே இருக்கீங்க. உங்களோட ஆசைகளுக்கான இடத்தில் இருந்து அதை முடிவா மாத்த முயற்சி செஞ்சுக்கிறீங்க. இது எப்படின்னா உங்களோட மனசுல ஓடுற ஒரு படம் மாதிரி. நீங்க தான் அதுக்கான டைரக்டர். அதுல இருக்கிற முன்னணி நடிகர். உங்களோட ஆசைகளுக்கான ஒவ்வொரு விவரத்தையும் நீங்க அதுல கற்பனை செய்வீங்க. அப்படின்னா அப்படி கற்பனை செய்யறது மூலமா உங்களுக்கான வெற்றி எப்படி கிடைக்கும்? உங்களோட மனசுல ஓடுற அந்த படத்துக்கான நேரத்தை நீங்க ஒவ்வொரு நாளும் அந்த அமைதியான நேரத்தை, உங்களோட மனசுல ஓடுற அந்த படத்துக்கான நேரத்தை நீங்க ஒவ்வொரு நாளும் அந்த அமைதியான நேரத்தை ஒதுக்குறதுக்கு தொடங்கணும். நீங்க உங்களோட கண்ணை இறுக்கமா மூடி உங்களோட ஆசைகள் எல்லாம் ஏற்கனவே நிறைவேற மாதிரி யோசிச்சு பாருங்க. அப்படி நீங்க யோசிக்கும் போது நீங்க உங்களோட ஆசைய அடைஞ்சதுக்கான சந்தோஷத்தை உங்களால உணர முடியும். அந்த ஆசைய நீங்க அடையறதுக்கான தடைகள் எல்லாத்தையும் எப்படி தாண்டுறீங்க அப்படின்றத பொறுமையா உணர முடியும். அதே மாதிரி நீங்க ஆசைப்பட்ட மாதிரியான முழுமையான வாழ்க்கையை அடைந்த திருப்தி உங்களால அடைய முடியும். இந்த விஷயத்தை நீங்க யோசிக்கும் போது உங்ககிட்ட இருக்கிற எல்லா விதமான புலனையும் நீங்க இந்த செய்முறையில பயன்படுத்தணும். இந்த விஷயத்தை பத்தி உங்களால என்ன பார்க்க முடியுது, என்ன கேட்க முடியுது, என்ன ஃபீல் பண்ண முடியுது, என்ன சுவையில இருக்கு, என்ன ஸ்மெல்ல இருக்கு, இப்படி எல்லாத்தையுமே நீங்க இன்வால்வ் பண்ணணும். உதாரணமா நீங்க எப்பவுமே ஒரு பணக்காரர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. ஆனா நீங்க ஆசைப்பட்ட மாதிரியான ஒரு பணக்கார மனுஷன் ரொம்ப மோசமான உடல்நிலையிலையும் இக்கட்டான குடும்ப வாழ்க்கையிலையும் இருக்கிறத நீங்க பார்க்கும்போது இந்த அனுபவத்தின் மூலமா நீங்க பணக்காரராகணும் அப்படின்ற ஆசையில நீங்க பார்த்த நெகட்டிவான விஷயம் மூலமா பின்தள்ளப்படலாம். அதனால இந்த எழுத்தாளர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க சரியான தகவலை சேமிச்சு வைக்கணும். உங்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டுமே எடுத்துக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை நீங்க விலக்கி வைக்கணும்.
அதாவது இந்த சூழ்நிலையில நீங்க பார்க்கிற தேவையில்லாத விஷயமான மோசமான உடல்நிலை மற்றும் அந்த இக்கட்டான குடும்ப வாழ்க்கையை பத்தி நீங்க யோசிக்க கூடாது. இந்த உதாரணத்தின் மூலமா கற்பனையோட விளைவை பத்தி நீங்க நல்லாவே புரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான அனுபவம் வேணுமோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை நீங்க கண்டிப்பா யோசிக்க கூடாது. இதை இன்னும் சரியா சொல்லணும்னா வாழ்க்கைக்கு தேவையான தாட்ஸ் அண்ட் ஃப்ரீக்குவன்சியை நீங்களே முடிவு செய்யற மாதிரி. இதுக்கு அடுத்தபடியா உங்களோட ஆசைக்கு நிச்சயமா நீங்க பார்க்கிற விஷயங்கள் சம்பந்தப்பட்டதாக இருக்கின்றத நீங்க நம்பணும். இது உண்மைன்னு நீங்க நம்புறதுக்கு நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களும் உண்மையானதா உங்களுக்கு தெரியும். உங்களோட வாழ்க்கை ரொம்ப செழிப்பானதா, உங்களுக்கு தேவையான இடத்துல தேவையான மாதிரி ஒரு வீடு வேணுமா அப்படின்னா இதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. Like attracts like. இந்த பிரின்சிபல் உங்க ஞாபகத்துல இருக்கா? நீங்க உங்க ஆசைக்கான பலமான விஷயங்களை சிக்னலா அனுப்பும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கைக்கு தேவையான அற்புதமான விஷயங்களை உங்களால அனுபவிக்க முடியும். இதே மாதிரி நீங்களும் உங்களோட ஆசைய உங்க வாழ்க்கையில மாத்தணும்னு ஆவலா இருக்கீங்களா? அதுக்கு உங்களோட வைப்ரேஷன் எந்த அளவு மேட்ச் பண்ணுதுன்னு அடுத்து பார்க்கலாம். Law of attraction episode five. உங்களோட சரியான வைப்ரேஷனை நீங்க முடிவு செய்யுங்க. வைப்ரேஷன் மேட்சிங் அப்படின்னு சொல்லும்போது இது உங்களுக்கு ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் நாவல்ல வர மாதிரி தோணலாம். ஆனா இது லா ஆஃப் அட்ராக்ஷனோட ஒரு பவர்ஃபுல்லான டூல். உங்களோட ஆசைக்கு தகுந்த மாதிரி எப்படி உங்களோட மென்டல் மற்றும் எமோஷனல் ஃப்ரீக்வன்சியை நீங்க அமைச்சுக்கிறீங்கன்றதுலதான் மொத்த விஷயமுமே இருக்கு. மொத்தத்துல நீங்க அப்பப்போ எந்த விஷயத்தை யோசிக்கிறீங்களோ அதுவே உங்க ஆசையோட வெளிப்பாடா இருக்கும். அதை நீங்க சரியான விதத்துல வைத்துக் கொள்ளும் போது உங்களோட ஆசையை அடையறதுக்கு அது எளிதாக இருக்கும். ஒரு சிற்பி அவரோட மனசுல ஒரு உருவத்தை கற்பனை செஞ்சு வச்சிருக்காரு. அது வரணும்னு அந்த சிலைய கொஞ்சம் கொஞ்சமா வடிவமைக்கிறாரு. அதே மாதிரி நீங்க எந்த மாதிரியான விஷயத்த ஆசைப்படுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான அனுபவத்தை நீங்க ஏற்படுத்திக்கணும். நீங்க செய்யற இந்த வைப்ரேஷனல் மேட்சிங் மூலமா உங்களோட ஆசையை அடையக்கூடியதாக மாற்றுவதற்கு உதவியா இருக்கும். நீங்க உங்க ஆசைக்கு தகுந்த மாதிரி உங்களோட ஃப்ரீக்குவன்சியை எப்படி டியூன் பண்ணுவீங்க? அது ரொம்பவே சிம்பிள். ஆசைக்கு தகுந்த மாதிரி நீங்க அடிக்கடி உங்களோட தாட்ஸையும் எமோஷன்ஸையும் சரிப்படுத்திக்கிட்டே வரணும். உதாரணமா, உங்களோட ஆசையா நீண்ட நாள் சந்தோஷம் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களோட டெய்லி லைஃப்ல அதை ஃபோக்கஸ் பண்ற மாதிரியான விஷயத்த நீங்க கண்டினியூவஸா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒருவேளை உங்களுடைய வேலையில நீங்க வெற்றி அடையணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க தினம் தினம் செய்யற விஷயங்களை ஒரு அச்சீவ்மெண்டா நீங்க எடுத்து தொடங்கணும். ஆனா நீங்க இப்போ ஒரு விஷயத்த கவனிக்கணும். இந்த செயல்முறையில நீங்க நடிக்கவோ இல்ல பொய்யாவோ இல்லாம இருக்கிறது நீங்க கவனிக்கணும். உங்க வாழ்க்கைக்கு தேவையான சரியான ஆசைகளை உங்களோட ஃபீலிங்ஸா வச்சிருக்கீங்களான்னு பாத்துக்கணும். நீங்க சரியான முடிவை அடையிறதுக்கு உங்களை சந்தோஷப்படுத்த சிரிக்க வைக்கிற விஷயங்கள்ல நீங்க ஈடுபடணும்.
நீங்க ஜெயிக்கிறதுக்கான ஆள் என்று நினைக்கிற மக்கள் கூட உங்களோட நேரத்தை செலவழியுங்க. அதே மாதிரி தினமும் மெடிடேஷன் செய்ய பிராக்டிஸ் பண்ணுங்க. உங்களை நீங்க சுய ஆலோசனை செய்யறது மூலமா உங்களால நிம்மதியை கொண்டு வர முடியும். சுருக்கமா சொல்லணும்னா உங்களோட மென்டல் மற்றும் எமோஷனல் லெவலுக்கு தேவையான விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கிறது தான் இந்த vibration matching. Intention, focus, emotion இப்படி எல்லா விஷயத்தையும் சரியா செய்யறது மூலமா உங்களுக்கு தேவையான நீங்க ஆசைப்படுற வாழ்க்கையை உருவாக்க முடியும்.